ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வெண்டைக்காய் தோட்டத்தில் இருக்கோம். விதை நட்டது, இறைச்சது, களை வெட்டது, எரு வச்சதெல்லாம் ஷார்ட்ஸில் இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவாக வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று மருந்து வச்சு இறைச்சிட்டோம். ஏன்னா வெண்டைக்காய் செடி வந்து வெளுத்து போச்சு. ரொம்ப வெளுத்து போனதால் காய் ஒழுங்காக வராத போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த செடியில் காய் வந்து சுருண்டு போயிருக்கும், தெரியுதுங்களா? இது சுருண்டு போயிருக்கா, அதனால் நம்மளுக்கு நீட்டாக வராது. நீட்டாக வரணும்னா இந்த மாதிரி வரணும், தெரியுதுங்களா? அதேமாரி நேற்று இறைச்ச உடனே நல்ல பூ எடுத்திருக்கு, நிறைய காயும் நல்லாவே இருக்குது. எல்லாமே நாளைக்கு பறிக்கிற வெண்டைக்காவாக இருக்குது, நாளைக்கு பறிச்சிடுவாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த செடியில் கரெக்டாக ரெண்டு செடி, ரெண்டு மூணு செடிக்கு அசம்பு உட்காந்துச்சிச்சு. இதில் தெரியுதான்னு தெரியல. ம் இது அசம்பு ஃபுல்லாக அந்த குருத்தில் ஃபுல்லாக அசம்பு உட்காந்துச்சு. அந்த அசம்பு ஃபுல்லாக எறும்பு தின்னுது, தெரியுதுங்களா? எல்லாமே மருந்து வச்சுருக்கு. மருந்து வச்சதுக்கப்புறம் தான் தெரியும். செடி ரொம்ப அப்படியே உக்காஞ்சிருச்சு. அதோடைய சத்து எதுவுமே இல்லாததால். இது மாதிரி மக்காசோளமும் மக்காசோளத்துக்கு நல்லாவே மருந்து வச்சுருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம களை வெட்டி எரு வச்சாச்சு. அடுத்த டைம் வந்து நம்ம மருந்து வச்சாதான் நல்லா வரும் செடியும். ஏன்னா எப்பயுமே ஃபஸ்ட் டைம் எரு வச்சுட்டு அதுக்கப்புறம் மருந்து வச்சா செடியும் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி அங்கே ஒரு அசம்பு, இந்த அசம்பு செடி, அதான் இந்த இடத்துல செடி வந்து வேறு அசம்பு உட்காஞ்சிருக்கு. உங்களுக்கே தெரியும், தெரியுமான்னு தெரியல. ரெட் கலரில் இருக்கும் அந்த அசம்பு. இது இலையை திருப்பி காமிக்கிறேன்.
தெரியுதுங்களான்னு தெரியல. இந்த ரெட் கலர் அசம்பு. இந்த அசம்பு உக்காஞ்ச உடனே ஃபுல்லாக சத்து ஃபுல்லாகவே உறிஞ்சிரும். உறிஞ்சின உடனே அந்த செடி வந்து வெளுத்து போயிடும், வெள்ளை வெள்ளேன்னு போயிடும். இந்த இங்கே காட்டுறேன் இருங்க, தெரியுதுங்களா? பக்கத்து செடிக்கும் அந்த செடிக்கும் ஃபுல்லாகவே அப்படியே செடி வெளுத்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் செடி வந்து இந்த இடத்துல காவால ஃபுல்லாகவே அவ்வளோ வளரல. நான் அடுத்த வீட் கொத்தவரங்காய் செடி காமிக்கிறேன். அது வந்து தனியாக நட்டு வச்சுருக்கோம். அது வளர்ந்துருக்கிறத மட்டும் அடுத்த வீடியோவில் பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லாவே பூ எடுத்திருக்கு இப்போது. நேற்று மருந்து வச்சு இறச்சதில் நல்லாவே இருக்குது. என்னென்னா இப்போ செடியை நல்லா நம்ம மருந்து வச்சு மருந்து அடித்து இதுவாக்கணும். ஏன்னா ஒரு பூச்சா இல்லை, மொத்தம் மூணு நாலு பூச்சிக்கிட்டே இருக்குது. ஒன்று அசம்பு, செம்பேனு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பூச்சி, அதுக்கப்புறம் குருத்து பூச்சி. குருத்து பூச்சி வந்து இதான் இந்த இடத்த அடிச்சிருக்கு பாருங்கள். அப்படியே குருத்து வந்து உக்காஞ்சிரும், அந்த குருத்து வராது. மஞ்சள் பூச்சின்றது ஃபுல்லாக அப்படியே மஞ்சள் மஞ்சள் மஞ்சளாக வந்துடும் செடி. இந்த தெரியுதுங்களா? இதுதான் மொத்தம் இதுக்கிட்ட வந்து நாலு பூச்சி உக்காஞ்சிருக்கு. நாலு பூச்சிக்கும் மருந்து அடிக்கணும். அதே மாதிரி வந்து இந்த ரெண்டு பக்கம் மக்காசோளம் எதுக்கு நட்டுருக்குன்னா, நம்ம வெண்டைக்காயில் இருக்கிற பூச்சி அதிகபட்சம் ஃபஸ்ட்டு வந்து மக்காசோளத்துக்கு தான் இறங்கும். ஏன்னா மக்காசோளம் வந்து நல்ல டேஸ்ட் அதிகம். அந்த டேஸ்ட்டுன்றதுக்காகவே இந்த மக்காசோளத்துக்கு நல்லாவே கவரக்கூடியது அந்த பூச்சிக்கு. அப்படின்றதுக்காக இந்த வெண்டைக்காய் செடி பக்கத்துலேயே இந்த செடி வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து எதுக்குன்னா, அதிகபட்சம் வெண்டைக்காய்க்கு பூச்சி போகக்கூடாது. பூச்சி போகக்கூடாதுன்றதுக்காகவே இது நம்ம வச்சுருக்கோம் மக்காசோளம். அதிகபட்ச புழு புழு நல்லாவே கவரக்கூடியது மக்காசோளம். ஏன்னா மக்காசோளம் வந்து அவ்வளோ டேஸ்ட் அதிகம். Bye friends.